தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை விலை பேசுகின்றார், கட்சியை விலை பேசுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மறைவுக்கு பின்பு கட்சி தலைமை ஏற்றார். தேமுதிக தற்பொழுது கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. தற்பொழுது ராஜ்யசபா எம்பியை மட்டும் அவர் குறிவைத்துள்ளார். தான் ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து ராஜ்யசபா எம்பி ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நடக்கவில்லை. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக விஜயகாந்துடைய சொந்த கல்லூரியான ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரியை விற்றுவிட்டனர். அந்த கல்லூரி விஜயகாந்துடைய தாய் தந்தை பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி. அந்த கல்லூரியை நடத்த முடியவில்லை என்று கூறி அந்த கல்லூரியை தனலட்சுமி சீனிவாசன் குழுவினரிடம் விற்றுவிட்டார் பிரேமலதா. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தேமுதிகவையும் விலை பேசி வருவதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியுடன் பேரம் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. 5000 கோடி ரூபாய் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. பாஜக பேரம் படிந்தால் தேமுதிகவை பாஜகவுடன் இணைக்க பிரேமலதா முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தன்னுடைய மகனுக்கு கட்சியில் உயர்ந்த பதவி தர வேண்டும் என்ற நிபந்தனை விதித்துள்ளார். மேலும் தனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி தர வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் பாஜக சம்மதித்தால் தன்னுடைய தேமுதிக கட்சியை பாஜகவுடன் இணைக்க பிரேமலதா முடிவு செய்துள்ளார். பிரேமலதா கட்சியை விலைபேசி வருவதாக கூறப்படுகிறது.